ஹாய் ஹலோ வணக்கம் viewers, welcome back to Tamil gaming squad. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது
Pokemon X gameplay தான் பார்க்க போகிறோம். பார்ட் செவனு. போன வாட்டி இந்த ஸ்னோர்லாக்ஸ் எழுப்பி விட்ருப்போம்.
ஆமாங்க கைஸ், அதுவே ஒரு பெரிய வேலையாயிருச்சு.
சரி வாங்க, இருங்க, நான் இந்த போர்ஷனை மட்டும் போட்டு விடு. போன வாட்டி ஹீல் பண்ண மறந்துட்டேன்.
ஆமாங்க கைஸ், ஃபீல் பண்ணவே இல்லை. வாங்க அப்படி போவோம்.
பேரலைஸ் ஹீல் போட்டுருவோம்.
என்ன கைஸ் மஞ்சள் கலரில் பூரா இருக்கா, ஒரு ஆச்சரியம் இருக்கும்.
சரி வாங்க, ஸ்பேட்டில் போடுவோம் கூட
யாரா வேலே கிழவா, பெயிண்ட் பண்ணுற வயசில் கிளவியா?
போடணும்.
ஐயோ சாரி,
நாங்கள் பெயிண்ட் ப்ரஷ்லாம் போக்கிமான விட்டுட்டுருக்காங்க. வாட்டர் பல்ஸ்
பாவம்னு அந்த வாழை வச்சு இது பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கைஸ், இன்னைக்கு செவன்டீன் செவன்டீன் லெவல் போயிடுச்சு. ஓகே வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு புது போக்கிமான் பிடிக்க போகிறோம்.
என்ன பிக்மான்? ஆ காய்ஸ், நம்ம கமெண்ட்க்கு யாருமே கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலை.
ஸ்வாடு மாதிரி இருக்கும் அது. ஆமாம், அந்த போக்கிமான் பேர் ஹாண்டேஜ் சொல்லிட்டேன் பேர் ஹாண்டேஜ், அது பேர் ஹாண்டேஜ்.
ஆன்டேஜா என்ன ஆன்டேஜ்? என்ன பேர்? போக்கிமான் பேரா?
கரெக்டானு தெரில கைஸ்.
ஏ ஈஜி ஸ்லாஷ்
ஈஜி ஸ்லாஷோட கடைசி வல்யூஷன் கைஸ் அதோட. சரி வாங்க, ஹாண்டேஜ்.
தரல காய்ஸ், பார்ப்போம் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கோம். இதெல்லாம் போன போன பாட்டிலையும் சண்டை போட்டோம். இந்த பேலஸ் ஞாபகம் இருக்கா காய்ஸ்?
ஏங்க
ஆயிரம் ரூபா கேட்டாங்க.
இந்த நாய்க்குட்டியை காப்பாற்றுறதுக்குள்ளே உயிர் போயிடுச்சு. ஐயோ பையன் மாட்டிக்கிட்டேனே.
டபுள் பெட்லா, சின்ன குழந்த. என்ன காய்ஸ் இது?
சரி வாங்க, என்ன நாய்க்குட்டி வச்சுருக்காங்க. டேய், இந்த அந்த நாய்க்குட்டி தானே. டேய்
ரெண்டு, ஒரு பிங்க்கு ஒன்று ப்ளூவு.
முடி வெட்டி விட்ருக்காங்க நாய்க்குட்டிக்கு.
அவ்வளோதான். Water plus
dragon range.
Guys, நாங்கள் ஆன்சர் சொல்லவா வேணாமான்னு சொல்லலாமா வேணாமா?
அதோட ஆன்சர் என்னன்னா
கிரெனிஞ்சா.
கரெக்டு கைஸ், கிரெனிஞ்சா தான். சரி வாங்க, என்ன ஸ்லோலாம் பண்ணுது. சரி வாங்க, அதை அட்டாக் பண்ணுவோம். டேய் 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 இருடா, அடிங்கடா அடிங்கடா அடிங்கடா.
காய்ஸ், இந்த வாட்டி உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின்.
கைஸ் போஷனை போட்டாங்க.
இந்த கொஸ்டின் போக்கிமான் சம்மந்தப்பட்டாவும் இருக்காது, இதாகவும் இருக்காது. என்னன்னு கொஞ்சம் நேரம் கழித்து சொல்லுவோம்.
சரி வாங்க, நானும் ரெசிபி கிடச்சிச்சு. ட்ராகன் ரேஞ்ச் கைஸ், அவன் சும்மா சொல்கிறேன் கைஸ். எனக்கு போக்கிமான்
சரி, இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறேன், கமெண்டில் சொல்லுங்கள். உலகம் ஃபுல்லாக நம்ம கூடயே வருவான், ஆனால் வீட்டுக்குள்ளே மட்டும் வரமாட்டான், அது யாருன்னு சொல்லுங்கள்.
ஆ கைஸ், எங்கே போனாலும் வெளியே போனால் அவன் கூட்டிகிட்டு தான் போவான். ஆனால் வீட்டுக்குள்ளே மட்டும் வர மாட்டான். ஆனால் பேர் இருப்பான், வீட்டுக்குள்ளே போட்டுனா கொண்டு வருவாங்க.
சில பேர் போட்டிருப்பாங்க, சில பேர் போட மாட்டாங்க.
அதை என்னன்னு சொல்லுங்கள். சரி வாங்க, என்ன கைஸ் எஸ்பர்
நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க.
எஸ்பர் ஈஸி கொஸ்டின் தான், கமெண்ட் பே பண்ணிடுங்க பார்க்கும்போது.
ம்
சரி வாங்க, எஸ்பர் கொண்டு வந்துருக்காங்க. சைக்கிக் டைப்லாம் கொண்டு வராங்க. இப்போ அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லையடா. Butter free guys So guys Butterfree guys,
Butterfree guys,
அடி அடி பட்டர்ஃப்ரீ அழகாக இருக்குது.
பட்டர்ஃப்ரீ. ஏ பட்டர்ஃப்ரீ எதுக்கு இத்த இவ்வளோ பெருசாக குட்டியாக தானே இருக்கும். பூவில் போய் தேனை குடிச்சிட்டு வா. நீலாம் எதுக்கு சண்டைக்கு வேற? என்ன போக்கிமானுதே?
என்னடா இது
என்ன போக்கிமானே தெரியல காய்ஸ்.
கைஸ், பார்த்துருக்கேன், பேர் மறந்துச்சு. ஆஹா, இது பெரிஸ் கிடச்சிருச்சு.
டும் டும் தாக்குரு காய்ஸ். நம்ம இந்த வீடியோவும் போட்டு அப்புறம் ரோப்ளாக்ஸ் போடலாமான்னு இருக்கோம். அது வேணாமா வேணுமான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
எஸ்பர் எஸ்பர் வேணாம் கைஸ்.
ஏன்னா ரோப்ளாக்ஸில் இதில் எடுப்போம் அயன் சஜோ அதை போட்டிருக்கேன் புதுசாக தான் எங்கள் விளாட்றாங்க இப்போ எல்லாமே
என்னது நின்காடா இது? அந்த காய்ஸ் கிடச்சிருச்சு.
எல்லாமே. ஐயோ போக்கிமானா கிடச்சிருச்சு காய்ஸ்.
ஆன் டேய்
இதான் காய்ஸ் நம்ம பிடிக்க போகிறோம். கஷ்டப்பட்டு பிடிக்க போகிறேன் காய்ஸ்.
கிரேட் பாலை போடுறா. டேய் பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சி.
கிரேட் பால் போட்டு பிடிக்க முடியல.
சவுண்டு ஒன்று மெட்டல் சவுண்ட் யூஸ் பண்ணுது. ஒரு அடி அடித்தா செத்து போயிடும் கைஸ். அதான் இருக்கு எனக்கு.
ஐயோ
ரியாலு வெளியே வா. இன்னும் நம்ம சார்மேண்டரை வச்சு ஒரு அடி அடித்தோம்னா ஸ்டீல் டைப்பு, அதனால் சீக்கிரமாக போயிடும். என்ன டஸ் not effect ஆங்க கைஸ். டேய் ஒரு அடியாக ஆடுறா. டேய் டேய் போடாங்கிட்டு. மெட்டல் சவுண்ட் யூஸ் பண்ணுது கைஸ். சார்மேண்டர் அடித்தா ஒரு அடி செத்து போயிருமே. ஃப்ராகடியவே இறக்கி விடுவோம். மெட்டல் சவுண்டு வேறு பண்ணுது கைஸ். டிஃபென்ஸ் கொடூரமாக போகுது. அப்போ பபிள் காய்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு காய்ஸ்.
இந்த மாதிரி போய் போல போடுறோம். போடுறா போய் வாழ
அப்பா கிரேட் பால்
போறா ஒரு வழியாக பிடிச்சாச்சு காய்ஸ்.
பிடிச்சிட்டோம் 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 பிடிச்சிட்டோம்.
நான் காய்ஸ் நம்ம தான் இந்த இடத்த விட்டு போகணும்.
ஐயோப்பா.
யார்கிட்டையும் மாட்டாமல் போகணும் காய்ஸ்.
இப்போ வரையான் பாரு, எவ்வளோ நேரம் தேடணும்.
எத்தனை வாட்டி எத்தனை வாட்டி
ஆனால் அது ஒரு லெவல் கம்மி தான். சரி வாங்க,
யார்ட்டையும் மாட்டக்கூடாது காய்ஸ். இப்போ யார்ட்டையும் மாட்டக்கூடாதுன்னு நினச்சோம்.
மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோம். சரி வாங்க, பன்னல் பி தான்
தண்ணி வாட்டர் பால்ஸ்.
முடிஞ்சோம்.
நெக்ஸ்ட் வாங்க போவோம்.
அப்பா பிடிச்சாச்சுப்பா.
நெக்ஸ்ட் என்ன போக்கிமான்?
ஃப்ராகடி ரவுண்டா வேணாம், ரவுண்டு வேணாம்.
அவ்வளோதானா?
ஸ்பெஷல் மூணு காமிக்குது.
என்னாச்சு? என்ன ஒரே ஸ்பெஷல் மூணு தான் வாங்க போவோம். இந்த வீடியோ கொஞ்சம் கம்மியாக இருக்குமா லென்த்தாக இருக்குமான்னு தெரில.
கம்மி கொஞ்சம் லெவன் மினிட்ஸ் தான்.
வாங்க கைஸ் முதல்ல வெளியே போவோம். மேலே ஏறு
சரி வாங்க போவோம்.
கைஸ் போவோம்.
வெயில பட்டு வந்துடும்.
ஆமாம்
என்னடா ஸ்டக் ஆயிடுச்சு லைட்டாக.
ஏடா டேய் பக் ஆகுது கைஸ். என்ன ஜாய்?
அது போப்பா, ஆனால் ப்ளூ கலர்ஸ்லாம் தெரியவே மாட்டேங்குது.
ஆமாங்க கைஸ், ப்ளூ கலர் போக்கிமான் எதுவுமே தெரியப்படுது கைஸ். மாறி தெரியுது.
ரிப்பிள் வாங்கிக்குவோம். சரி வாங்கிக்குவோம் ரிப்பிள். ஒரு Poke Ball, great ball. Okay great ball வாங்க. கிரேட் சூப்பர் பர்சன் கொஞ்சம் வாங்கிக்குவோம் கைஸ்.
சூப்பர் பர்சன் வாங்கிக்கலாம்.
நம்ம ஜிம் பேட்டில் இன்றைக்காவது முடிக்க முடியுமான்னு பார்ப்போம் கைஸ்.
பார்ப்போம் கைஸ். ஒன்றா ஒரு ஜிம் கூட குடிக்கிறது.
செகண்ட் செகண்ட் ஹாண்டேஜ் முன்னாடி வச்சுக்குவோம். லெவலப் பண்ணலாம். வாங்க நண்பர்களே, எல்லோரும் ஒன்றா போகலாம். நம்ம இப்போ ஒரு சாம்பியன் டோர்னமெண்ட்டுக்கு தான் போக போகிறோம். அதான் டோர்னமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
வர்றதே இவங்க ஃபஸ்ட் ஜிம் பேட்டில் லீடர் தானே?
ஆமாம், நம்ம இன்னும் ஃபஸ்ட்டு ஜிம்மே முடிக்கலை.
நீ தான் சன் முடிச்சாச்சு கைஸ்.
ம் முடிச்சாச்சா? பார்க்கலாம் கைஸ். ஆனால்
பேரோன் பேரோன் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. சரி, உங்க கூடலாம் சண்டை போடு அப்படின்னு சொல்கிறாங்க.
கைஸ் மறக்காமல் பாயாக இருந்தால் ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க, கேர்ளாக இருந்தால் ரெட் கலர் ஹார்ட் போடுங்க கைஸ். கமெண்டில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ்.
ஓகே வாங்க. ஸ்பாய்ங்க் ஸ்பாய்ங்க் வந்திருக்கு. மெட்டல் சவுண்ட் யூஸ் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. டிஃபென்ஸ் கம்மியாயிரும். நெக்ஸ்ட் அடிப்போம். ஃபியூரி அட்டாக் வந்திருக்கு, பண்ணுவோம்.
ஆமாம் கைஸ்.
சரி வாங்க. பக் டைப் மூலாம் வச்சுருக்கே கைஸ்.
என்ன கைஸு ஏதோ ஆச்சு.
ஹாண்டேஜ் காசு நிறையா நீங்கள் தான் நீ தான் சாம்பியன் ஆக போல அப்படின்றாங்க.
ஹாண்டே ம் பட்லர் பட்லர் கைஸ் அவன் கைஸ் அவன் பட்லர்.
ஃப்ளக்ஸ் ஃப்ளேம் ஐயோப்பா ஃபயர் டைப் ஆச்சே. ஐயோ பயங்கரமா. சரி வாங்க. நம்ம இப்போ ஸ்வாட் டான்ஸ்லாம் இருக்குது கைஸ். ஸ்வாட் டான்ஸ் நல்லா மூ
ஆமாம் கைஸ், ஸ்வாடை வச்சு டான்ஸ் ஆகும். டினு கிடுக்கு டினு கிடுக்குன்னு.
ரியாலு கோ ஃபைட்டிங் டைப் ரொம்ப இதாச்சு.
கோ ஸ்லாப் ஸ்லாப்பாக என்ன மூவு?
அடி ஃபோக்கஸ் பாம்.
ஃபோக்கஸ் பண்ணுச்சா?
சரி வாங்க. இப்போ வந்து இதை நான் ஃபைவ் எக்ஸ் ஸ்பீடில் போட்டிருக்கோங்க கைஸ்.
வாங்க கைஸ், பேசிகிட்டு இருக்கேன் ஏதோ கிளம்பி.
அதனால தான் கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும்.
ஆமாம் கைஸ், இல்லை வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சா, அதனால தான்.
ம் சரி இப்படி போவோம். ஏ வாமா சண்டைக்கு. ஓ வா வா. சஸ்கிட்டா சஸ்கிட்டா hip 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 hip
Hip hip hip hip
சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே போயிடுச்சு. என்ன கைஸ் ப்ரெசண்ட்டா ஏதோ ஒரு மூணு கொடுத்துக்குச்சு.
பேச கொடுக்க முடியல போயிடுச்சு கைஸ்.
நம்ம இதுதான் ஹாண்டேஜ் தான். சரி வாங்க முடிச்சிடும். நல்லா சண்டை போடுறேன்னு சொல்கிறாங்க. எப்படிடா போடுறது?
ஆமாம் guys,
இப்படி தான் போகணுமா? ஐயோ
sorry guys,
sorry, கொஞ்சம் ஃபோனை வச்சு கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, அதை கட் பண்ண மறந்துட்டோம்.
sorry guys.
ஆமாம் சாரி. என்னடா கலர் கலராக பொம்மை வச்சுருக்கீங்க?
சின்னதுடா அது.
ஏதோ ட்ராகன் ட்ரைச் வாட்ச் நம்ம சார்ஜ் சார்ஜ் என்ன கைஸ் காப்பி கேட்டுன்னு ஒரு மூவ் கற்றுக்குச்சு கைஸ். ரியாலு அப்போ எல்லா மூவும் அப்போ காப்பி பண்ணுவோம் போல்.
அப்பாடா, காப்பி கேட் எல்லாத்தையும் காப்பி பண்ணிடலாம்.
சரி வாங்க,
இந்த காப்பி நிஞ்சா யாருன்னு சொல்லுங்க
யாருன்னு சொல்லுங்க. சரி வாங்க திரும்ப திரும்ப ஃப்ளபேபே
பார்க்கலாம். நாங்கள் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கோம். என்ன கொஸ்டின்னா, மொதல் கொஸ்டின், உலகம் ஃபுல்லாக நம்ம கூட வருவான், வீட்டுக்குள்ளே மட்டும் வரும் வரமாட்டான். அது சில பேர் வச்சுருப்பாங்க, வீட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க அது. அதுக்கப்புறம் இது இன்னொரு கொஸ்டின் என்னது, காப்பி நிஞ்சா யார் நருட்டோவில் பார்த்து சொல்லுங்கள்.
என்ன? சரி வாங்க, வேலையை முடிச்சாச்சு. ஃப்ளபேபே தான் வச்சுருக்கா. சரி அவ்வளோதானாடா, வாங்கடா நீங்களாம் சண்டைக்கு வரீங்களா?
சண்டை நீ வேணா சண்டைக்கு வாடா.
சரி என்ன இதுதாங்க பக்
காய்ஸ் பாருங்க காய்ஸ், ப்ளூ கலரில் போய் பண்ணி எதுவுமே வர மாட்டேங்குது பாருங்க காய்ஸ். ஆச்சரியம். இது ஒரு மித், நம்ம கண்டுபிடிக்கணும். மித்தா மிஸ்ட்ரியா?
சாமண்ட் டுவெண்ட்டிக்கு பேச கைஸ் லெவல்.
லெவல் டுவெண்ட்டி எப்போ எவால்வோமோ தெரில. எப்போ இது சாய்ஸ் ஆர் எக்ஸ் கொண்டு வருவோமோ.
ஆமாம் ஸ்கேட்டர் பக். ஏன்டா புழுவெல்லாம் வச்சுக்கிட்டு திரியுவீங்களடா.
புழு பய பொறிச்சு எடுத்துரு.
ஆனால் இது எவ்வளோனா இதுவாக மாறும். பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளையா?
மெட்ரோஃபீல்டில் வேறு ஒரு எனக்கு பேர் மறந்துருச்சு.
ஆமாம், கலர் கலராக இருக்காது.
அது நம்ம செகண்ட் ஜிம் பேட்டில் கூட அவங்க வச்சுருப்பாங்க.
ஆமாம், வச்சுருப்பாங்க.
நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. இது ஏதோ ஒரு பேட்டில் இது மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க, என்ன வாட்டர் சும்மா கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்னென்னு இதில் பேசிட்டு இருந்தேன். சரி டிப்ஸ் தரீங்களான்னு கேட்குறாங்க. சரி பாவம் நூறுரூவா டிப்ஸ் கொடுப்போம்.
பட்லர் கைஸ், பட்லருக்கு கைஸ் நீங்கள் நல்லா இதை பார்த்து கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
கைஸ் நம்ம சூப்பர் பொசிஷன் போட்டுருவோம்.
இப்போயே சொல்லியாச்சு.
சரி வாங்க, சரிங்க ஹாண்டேஜ் முன்னாடி ரியாலு முன்னாடி வைப்போம். ஓகே ரியாலு முன்னாடி வைப்போம்.
ரியாலோ முன்னாடி வைப்போம் காய்ஸ்.
ஃப்ராகடியை சை ஃப்ராகடியர் முன்னாடி
என்ன கைஸ், நான் நேற்று தான் போக்கிமான் பார்த்தேன். இந்த இது வந்துச்சு, இது சூடாக வாயிலேருந்து இதை தண்ணியை இது பண்ணுமா, ஏதோ மூவ் சொன்னாங்க.
இந்தா
வாட்டர் can. இந்த போக்கிமான் தான் கைஸ் பிடிக்கவே பிடிக்காது எனக்கு இந்த போக்கிமான் சீரீஸ்லேயே. பிக்கச்சு
கேட்சு கிடச்சிது, வந்துருச்சு.
நம்ம பீக்காச்சு பிடிக்கலாமா வேணாமான்னு என்று சொல்லுங்க.
ஆமாம் சரி வாங்க, லிட்டிலியோ லிட்டிலியோ வந்து
லிட்டிலியோ லிட்டிலியோ லிட்டி லிட்டிலியோ வந்த ஃபஸ்ட்டு வச்சா சொல்லுங்க காய்ஸ்.
வந்த ஃபாஸ்ட்லேயே போயிடுச்சு.
இப்போ பாட்டு பாட போகிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஆடிஷ் ஏ காப்பி கேட் யூஸ் பண்ணேன் கைஸ்.
ஆடிஷ் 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 ஆடிஷ்.
ஏ கைஸ் பார்த்தீங்களா, காப்பி கேட் யூஸ் பண்ணது தான் நடக்குது. காப்பி கேட் என்னடா பண்ணுறீங்க? காப்பி கேட்டு ஆசிடவே திரும்ப காப்பி கேட் பண்ணிடுச்சு.
திருப்பி அதை ஆசிட் பண்ணுறது நம்ம ஆசிட் பண்ணுறோம்.
இப்போ ஃபோக்கஸ் பண்ண கொடுத்துருவேன்னா ஆனால் ரொம்ப லைஃப் கம்மி. அட்ரா மூஞ்சியில் ஒன்று.
என்னை ஒன்று அடிக்கிறேன் நான் வரேன்டா அப்படின்னு சொல்லி போயிடுச்சு.
சரி வாங்க கைஸ். கைஸ் இந்த வீடியோ அவ்வளோதான், ரொம்ப லென்த்தி வீடியோலாம் இல்லை.
ரொம்பலாம் இல்லை கைஸ்.
புது போக்கிமேன் பிடிக்கிறோம், ஆனால் அதுக்காக தான் வச்சு வச்சுருந்தோம்.
ஆ
சரி வாங்க, ஓகே கைஸ்,
இப்போ கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys, please.
okay guys, thanks for வாட்சிங். Bye guys. எங்கள் சேவை மட்டும் போட்டுருவோம். Thanks for வாட்சிங்.
Bye.
Bye guys, bye.